வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரீஸ் 7ல் நம்ம பார்க்க போகிறது pachapayaru பிஸ்கட். ஆரம்பிக்கலாமா? pachapayaru பிஸ்கெட்டுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். ஒரு கப்பு pachapayaru, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் இப்போ நான் சொல்ல இன்க்ரீடியன்ஸை எடுத்துக்கணும். ஒரு கப்பு கோதுமை மாவு, நீங்கள் எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு sugar, அப்புறம் ஒரு கப்பு oil. ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும், கொஞ்சம் மீறுற மாதிரி கூட இருக்கும். அதனால் ஒரு கப்பு oil எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை பயிரை லைட்டாக வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். பச்சை பயிரை இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மாவு நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கோதுமை மாவு, சர்க்கரை, இந்த மாவு, அப்புறம் oil கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இப்போ பிடிச்ச ஷேப்பில் உங்களுக்கு பிஸ்கெட்டை நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். ஷேப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஓவனில் 180 டிகிரியில் 20 மினிட்ஸ் வைக்கணும். pachapayaru பிஸ்கெட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.